ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழின் பொது பாடலான 1116 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan. உற்பாதம் பூத தக்க காயத்தை ஊட்டி ஓடி தந்து இயல் காலை உள் பூரித்து சற்று சற்று உக்கரித்து கெட்ட சகுனங்களும் கட்ட வந்த ஐம்பூதங்களால் ஆகிய இந்த உடலை போற்றுவதற்கு உடன்பட்டு ஓடி ஆபத்துக்கள் நேரும் போது உள்ளம் கவலையால் நிரம்பப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஐயோ என்று சத்தமிட்டு வேதனைப்பட்டு அற்புதம் நேரும் அற்பாயில் தாய் நிற்பாரை போல பாவித்து திருவேனுக்கு கடவுளிடத்தே உண்டாகும் அன்பு பூண்டவராய் இல்லறத்தை தழுவி நிற்கின்ற மக்களைப் போல் ஏமாற்றி திரியிற்கு அப்பாசத்தால் எட்டு அப்பாலை போதத்து புரிவாயே. அப்பாசத்தால் எட்டு அப்பாலை போதத்து புரிவாயே. அந்த பாசங்களில் எட்ட முடியாமல் அப்பாற்பட்டு நிற்கும் ஞான அறிவை உபயோகித்து அருள்வாயாக. பொற்பு ஆர் பொன் பார்ப்பு தெரிக்க போய் முட்டி திரிசாடி.
அழகு நிறைந்த பொன் உலோகத்தில் இருந்து தேவர்களுக்காக போர்க்களத்தில் போய் அசுரர்களை எதிர்த்து கிரௌஞ்சி மலையை அழித்து புக்கு ஆழி துட்டாக்கு சூர் பொட்டாக குத்திய வேலா கடலிடையே புகுந்து சூரனை சூழ்ச்சி நிலை மாமரமாக நின்றதை சபித்து அந்த சூரன் பொடி பொடியாகும்படி அவனை வேலால் குத்திய வேலனை முன் பாடப்பட்டு அன்றோர்க்கு ஓர் முள்காடு அற்ற பொருந்தீவாய். பொய்யா மொழி புலவர் முன்னதாக பாட அப்பாட்டை குற்றமின்றி பாடாத அப்புலவருக்கு ஒரு முள் தேய்க்கும் காடு என்று அப்புலவர் குறித்த இடத்தில் பிழை நிலை பொற்றிருப்பதை காட்டி சரியாக பொருளை காட்டும் பாடலை அப்புலவருக்கு அளித்தவனே. முத்தாமூர்த்தி தியாக சுத்தா முத்தமூர்த்தி பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே. முத்து போல அருமை வாய்ந்தவனே, மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே, பரிசுத்தமானவனே, பற்றற்றவனே, முக்தி அளிக்கும் பெருமாளே, கந்த பெருமாளே, சண்முக பெருமாளே என்ற அழகிய இந்த திருப்புகழை தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு இந்த திருப்புகழை அர்ப்பணித்து உங்களுக்காக தினம் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal சீனிவாசன் தெய்வீக படைப்பை எனது பெற்றோருக்கு சமர்ப்பித்து உங்களுக்காக தினமும் இறைப்பணியில் பாடுபடும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை செல்வன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.